வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அன்றைக்கி வீடியோவில் ஒரு நாள் சொல்லியிருந்தோம், நம்ம வந்து கேஎலுக்கு நம்ம கொடுக்குற நம்பரு கேஎலுக்கும் டிஆருக்கும் சூட் ஆகும்னு நான் அன்றைக்கே வீடியோவில் சொல்லியிருந்தேன், போட்டிருந்தேன். நம்ம கொடுத்த நம்பரில் இன்றைக்கி பாருங்கள், ஒரு மணிக்கு பாருங்கள், புல் ரிஸ் புல் நூற்றி முப்பத்தி மூணு டிஆருக்கு ஒரு மணிக்கு அடிச்சிருக்காங்க. பார்த்தீங்களா? ஒரு மணிக்கு புல் வின்னிங் கொடுத்துட்டோம். அதே மாதிரி டிஆர் எட்டு மணிக்கு பாருங்கள், ஏபிபிசிஎஸ்சியில் கொடுத்துருந்தோம். இதில் பாருங்கள், நமக்கு வின்னிங் தான் நமக்கு கிடச்சிருக்கு, ஃபுல் வின்னிங் தான் கிடச்சிருக்குது. டிஆர் ஒரு மணிக்கும் ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கு, எட்டு மணிக்கும் வின்னிங் கிடச்சிருக்கு. நம்ம வந்து நமக்கு எடுக்கிற கெஸ்ஸிங் வந்து கேஎலுக்கும் சூட் ஆகும், டிஆருக்கும் சூட் ஆகும். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நல்ல நல்ல சேனலில் தான் நம்ம சேனலை வெற்றி கொடுக்குறோம். ஆனால் டிஆருக்கும் நம்ம கேஎல் கொடுத்தா டிஆருக்கு அடிக்கிறோம். அதனால ரெண்டுக்குமே கெஸ்ஸிங் இதிலே கொடுக்குறோம். பார்த்து நிதானமாக இந்த விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், தெளிவாக நம்ம வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம ரெண்டு வின்னிங் இன்றைக்கி கொடுத்துட்டோம் டிஆருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோ டிஆருக்கும் கேஎலுக்கும் சூட் ஆகும், ரெண்டுக்குமே நம்ம வீடியோ சப்போர்ட் ஆகும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ரெண்டு வின்னிங் கொடுத்தாச்சு இன்றைக்கி டிஆருக்கு, பார்த்துக்காங்க. இருபத்தி அஞ்சாந்தேதி பதினோராம் மாதம் குழுக்களம் இருந்து விண்மீன் ட்ரா நடைபெறுது. கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு குழுக்கள் நம்பர். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? திங்கட்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ளே கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுங்க பாருங்கள்.
ஆள் போர்டு விளையாடுங்க பாருங்க. நாலாம் நம்பரையும் ஏழாம் நம்பரையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஓகேங்களா? நாலாம் நம்பரையும் ஏழாம் நம்பரையும் ஆல் போர்டு விளையாடுங்களும் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இது ரெண்டு நம்பரில் ஏதாச்சும் ஒரு நம்பர் கண்டிப்பாக இறங்கும், இறங்கணும், பார்ப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? சரிங்களா? சொல்கிறேன். ஏ போர்டு பாருங்கள், நாலாம் நம்பரையும் ஏழாம் நம்பரையும் நம்ம எடுத்திருக்கோம். பி போர்டு ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரையும் நம்ம எடுத்திருக்கோம். சி போர்டு ஏழாம் நம்பரையும் ஜீரோவும் எடுத்திருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம எடுக்கிற நம்பர் ஃபுல்லாகவே ஓரளவுக்கு வின்னிங் வரும், மேட்ச் ஆகும், வின்னிங் வரும், உங்களுக்கும் தெரியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
முந்நூற்றி ஐம்பது, நானூற்றி பத்து, எட்நூற்றி அறுபத்தி ஏழு, தொள்ளாயிரம் மூணு நம்பர் விளையாடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நாலு செட்டு எடுத்திருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஒரு நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்க. நாலு நம்பர் விளையாடுங்க, மூணு செட்டு எடுத்திருக்கோம். பதினாறு முப்பத்தி ஏழு, எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ஆறு, டபுள் ஜீரோ தொண்ணூற்றி ஒம்பது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடும்போது நாலு செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம், கூட கொண்டு வரல. நாற்பத் நாற்பது நாற்பத்தி ஒன்று எழுபத்தி ஏழு பத்து. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்ஸ் பாருங்கள், எழுநூற்றி எழுபத்தி ஒன்று பாட்ச், நூற்றி ஏழு பாட்ச், நானூற்றி நாற்பத்தி ஒம்பது பாட்ச். பாட்சில் மூணு செட்டு தான் நம்ம எடுத்திருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? கண்டிப்பாக வின்னிங் எதிர்பார்க்குறது வரணும். நம்ம கேளுக்கு கொடுத்தா டியருக்கு பாருங்கள், ரெண்டு ரிசல்ட்டு ஃபுல் வின்னிங்காக நம்ம சேனலில் கொடுத்தாச்சு. நம்ம சேனலை வந்து கேஎலுக்கும் சப்போர்ட் பண்ணும், கேரளாவுக்கும் சாரி கேரளாவுக்கும் நம்ம சேனலில் வந்து கெஸ்ஸிங் சூட் ஆகும், டிஆருக்கும் சூட் ஆகும். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. இன்றைக்கி பாருங்கள், நூற்றி முப்பத்தி மூணு ஒரு மணிக்கு அடிச்சிருக்காங்க கேரளாவில். டிஆருக்கு நம்ம கொடுத்துட்டு பாஸ் ஆகிடுச்சு. அதே மாதிரி எட்டு மணி சோழியும் நம்ம கொடுத்த நம்பர் பாஸ் ஆகிடுச்சு. நீங்களே நம்ம வீடியோவை பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று எழுபத்தி மூணு ஜீரோ நாலு முப்பத்தி ரெண்டு என் ஃபோன் நம்பரு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று எழுபத்தி மூணு ஜீரோ நாலு முப்பத்தி ரெண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் எதிர்பார்க்குறேன். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணி ரொம்ப ரொம்ப நன்றி.